ॐ विश्वकर्मणे नमः। ॐ विश्वकर्मणे नमः।
அன்னை வந்து ஏற்பாடு செய்ததுக்கு நம்ம ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். நம்ம வந்துங்கன்னா நம்ம இதனால வந்து நம்ம எல்லாரும் வந்து உதவியை நம்ம எல்லாரும் தனிப்பட்ட முறையிலோ சங்கத்தின் சார்பாகவோ.
காயத்ரி சமேத ஓம் விராட் விஸ்வகர்ம பகவானே திருவடியே சரணம். அண்ணல் ஆலவாய் அங்கேற்கு நித்தாயே நமக. மதுரவல்லி தாயார் பெருமாளே நமக. மற்றும் நமது இந்த சிவபெருமான் ஜானகாப்பட்டி வகைரா ஒரு பேரிட ஒரு வம்ச மகாசபை சபையிலே நம்ம கூடியிருக்கிறோம். இந்த அருமையான தருணத்துல இந்த ஒரு இடத்துக்கு நம்ம எல்லாரும் ஒரு ஊர்ல இருந்து வந்தவங்க தான். இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம முன்னோர்கள் ஒரு நமக்குன்னு ஒரு பேர் கொடுத்து, நமக்குன்னு ஒரு அடையாளம் கொடுத்து, நமக்குன்னு வாழ்வை வாழ்றதுக்கு வாழ்வியல் கோட்பாடை கொடுத்து, அந்த முன்னோர்களுக்கும் அனைத்து பாடுபட்ட அந்த முன்னோர்களுக்கும் திறம் சார்ந்த அவங்களுடைய திருவடி வணங்கி எனது இந்த சிறு உரையை கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். அதாவது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட் இது ஆரம்பிச்சு பதினாறு வருஷம் ஆகுது. அது முதல் துவக்கமாக நம்ம விஸ்வேஸ்வரர் கோயிலில் மகாயாகம் வச்சு அன்னதானம் வச்சு நம்ம நடந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருந்தாங்க. நம்ம விஸ்வகர்மா சார்ந்த ஐந்தொழில் விஸ்வகர்மா சார்ந்த. அதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்த கட்ட நாளும் ஒவ்வொன்றும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம். அந்த பத்திரிகையில நம்ம கொடுப்போம். இது வரைக்கும் நம்ம இந்த பயனோட வரிசையாக இருக்கும். இப்போ அடிப்படை விஷயம் என்னன்னா, சின்ன கிராமத்துல கூட விராட் விஸ்வகர்மா காயத்ரி அம்மனுக்கு விக்கிரகம் இருக்கு, வழிபாடு இருக்கு, அங்கிருந்து வச்சு வழிபடுறாங்க. ஆனா இவ்வளவு பெரிய ஆன்மீக பூமியாக உலகத்துக்கே ஆன்மீகத்துக்கு வழிகாட்டுறதே மதுரை தான். நீங்க எந்த புறநானூறு எந்த ஒரு வரலாறு எடுத்தாலும் சரி, அகநானூறு புறநானூறு எந்த ஒரு வரலாறு எடுத்தாலும் சரி, பாண்டிய மன்னர் தொடாம வர முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரிய வம்சத்துல இருந்து நம்ம வந்திருக்கோம். இப்ப நம்மளுடைய வரலாறு கேட்டோம்னா கீழடி சொல்றோம், கண் கூட அஞ்சாயிரம் வருஷம் சொல்றாங்க. அதுல இருந்து என்ன எடுக்கிறாங்க? தங்க கம்பி எடுக்கிறாங்க, தங்க பட்டம் எடுக்கிறாங்க. ஓட்டுல தங்க கட்டியில கோமதின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு தங்க கட்டியில பேர் வந்து கோமதி. அப்ப இதெல்லாம் நம்ம எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த வம்சத்துல பிறந்திருக்கோம். ஆனா நமக்கு ஒட்டுமொத்தமா ஒரே கோட்டில் வர்றதுக்கு என்னன்னா விராட் விஸ்வகர்மா காயத்ரி அம்மன் தான் மையங்கள்.
இப்ப நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம்னா சொக்கநாதர் சன்னதிக்கு முன்பாக விஸ்வகர்மா காயத்ரி அம்மன் இருப்பாங்க. இன்னும் பல பேருக்கு தெரியும். அது நம்ம இப்ப என்ன பண்றாங்க, சதாசிவ மூர்த்தின்னு வச்சிருக்காங்க. இப்ப ஆனா ஆரம்பத்துல பார்த்தா விஸ்வகர்மானே இருக்கும், விஸ்வகர்மா காயத்ரி அம்மனே இருக்கும். இப்ப நம்ம அவங்கள இப்ப நம்ம போய் மாத்த சொன்னா அதெல்லாம் ஒரு காலத்துல வரும். இப்ப நமக்குன்னு ஒரு அமைப்பு, ஒரே இடத்துல ஒண்ணு கூடுறதுக்கு ஒரே சக்தியை நம்ம வந்து அங்கங்க தனித்தனியா காமிக்காம ஒரே இடத்துல காமிச்சு ஒரே இடத்துல வழிபடுறதுக்கு ஒரு ஆள் விஸ்வகர்மா காயத்ரி அம்மன். இந்த விக்கிரகம்லாம் வந்து நம்ம வெறும் தேங்காய் பழம் கூட வச்சு சாமி கும்பிட்டு மற்ற தெய்வம் மாதிரி அபிஷேக ஆராதனை அது மட்டுமல்ல. இப்ப நம்ம எல்லா தெய்வத்தையும் நம்ம கும்பிடணும். எல்லா தெய்வத்தையும் நம்ம தான் படைச்சிருக்கோம். எல்லா தெய்வ உருவமும் நம்ம தான் வழிபட்டிருக்கோம். நம்ம நம்ம தான் செஞ்சுட்டு இருக்கோம் ஆ- ஆதியில இருந்து இப்போ வரைக்கும். இப்ப சிவ வழிபாடு எடுத்தோம்னா சைவ சித்தாந்தத்துல போய் கலப்போம். பெருமாளை கும்பிட்டோம்னா வைணவ சித்தாந்தம் கலப்பு. இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு விஸ்வகர்மா காயத்ரி அம்மனை வழிபட்டா உலக பேரின்பத்துல போய் கலப்போம். நம்ம பிரபஞ்ச ரகசியத்துல போய் கலப்போம். அண்ட சராசரங்கள், அகில உலகங்கள், நட்சத்திரங்கள், நவகிரகங்கள், பஞ்சமூர்த்திகள் அனைத்தையும், அதாவது இந்த இடத்துல நம்ம சொல்லணும்னா எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமது குருவாக சண்முக சுவாசியை வந்துட்டு இதெல்லாம் சொல்றேன்னு சொல்லி நம்ம அருணகிரியா வந்து எல்லாம் சொல்றேன்னு சொல்லி நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் வேதம் படிச்சு முறைப்படி எல்லாமே சாஸ்திர ரீதியாகவும் சம்பிரதாய ரீதியாகவும் கரெக்டா அது எந்த இடத்துல வருங்கிறது தெரியும். நம்ம எல்லா சங்கத்திலையும் சொல்றது அதே மாதிரி நம்மளும் சொல்லிடுறோம். இப்ப ஐம்பொன் விக்கிரகங்கிறது ஒரு இடத்துல வச்சு வழிபடுறதுக்கு அல்ல. எங்கெங்க நம்ம வம்ச நிகழ்ச்சிகள் நடக்குதோ அங்கங்க கொண்டு போய் வச்சு, அதாவது இன்னும் சொல்ல போனோம்னா அழகர் கோயில் வர்றாரு, அழகர் வர்றாரு, ஒவ்வொரு இடத்துல மண்டபடியா வர்றாரு. அதே போல நம்ம வம்சங்கள் எங்கெங்க நடக்குதோ அங்கங்க கொண்டு போய் வச்சு அனைத்து பெண்களும் வருவாங்க. இப்ப நம்ம ஆண்களா தான் உட்கார்ந்துருக்கோம். இப்ப பெண்களை வாங்கினாக்க அவங்க ஏதோ ஒண்ணு நினைக்கிறாங்க, பிள்ளைகள் வருவாங்க. இதே இது நம்ம ஐம்பொன் விக்கிரகத்தை வச்சு ஐயா இப்ப பூஜை பண்ண போறோம், அபிஷேகம் பண்ண போறோம்னா ஆட்டோமேட்டிக்கா குடும்பத்தோட வந்து கலந்துருவாங்க. அப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம அடுத்து நம்ம வளரக்கூடிய நம்ம வம்சத்தினுடைய பக்குவத்தை அப்படியே நம்ம அவங்ககிட்ட நம்ம சேர்த்து சொல்லிடலாம். இப்ப ஆம்பளையாட்ட நம்மளுடைய பாரம்பரியத்தை, நம்மளுடைய வம்ச வழியை, நம்ம பக்தியை சொல்றதுக்கும் வீட்டினுடைய தாய்மார்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் எளிய நம்ம கிட்ட என்ன இருக்குமோ, இப்ப நம்ம உட்காந்துருக்கோம்னா இப்ப நாளைக்கு என்ன வேலைக்கு இருக்கா, ஏன்னா எல்லாருமே வெளியாச்சா பால் ஒரு ரூபா தரணும், அந்த அடிப்படையில உட்காந்துருப்போம். ஆனா பெண்கள்கிட்ட கொண்டு போய் குலபக்தியை கொண்டு போய் சேர்த்தா தான் அவங்க பிள்ளைகிட்ட போய் சொல்லுவாங்க. அப்ப எல்லாரும் வாங்கன்னா வாங்க, எல்லா கூட்டத்துக்கும் ஆம்பளையால தான் இருக்கிறாங்க, பொம்பளையால வந்து ஏதோ ஒண்ணு ரெண்டு வர்றாங்க. ஆனா இதே இது விஸ்வகர்மா காயத்ரி அம்மன் வச்சு ஒரு கூட்டு வழிபாடோ அது ஒரு திருவிளக்கு பூஜையோ இல்லை ஒரு சின்ன யாகமோ சொல்லிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா குடும்பத்தோட வந்து உட்காந்துருவாங்க. அப்ப அதன் மூலியமா நம்மளுடைய பேரின கைத்தொழில் விஸ்வகர்மா வாழ்வியல் கோட்பாடை கொண்டு போய் சேர்க்கறது நமக்கு ஈஸி.
இப்ப நம்ம வாழ்க்கையில ரெண்டுல உட்கார்ந்துருக்கோம். நம்ம லைஃப்ல என்னன்னா, ஆரம்பத்துல படிக்க வச்சாங்க, கொஞ்சம் படிக்க வச்சாங்க, பண்ற தொழில விட்டுட்டாங்க, அஞ்சு தொழில விட்டாங்க. அங்க சித்தப்பா, மாமா, மச்சான், தாய்மார்கள் எல்லாரும் வந்து பட்டறையில வந்து கலந்துக்கிடுவாங்க. நம்ம வாழ்வியல் கோட்பாடு அவங்களுக்கு தெரியும். தொழிலையும் கத்துக்கிடுவாங்க, நம்ம உறவு முறையும் கத்துக்கிடுவாங்க, நம்ம வாழ்வியல் கோட்பாடையும் கத்துக்கிடுவாங்க. இப்ப என்ன பண்றோம், எல்லாருமே இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில படிக்க வைக்கிறோம். படிக்க வச்சாச்சுன்னா ஹோம்ஒர்க் கொடுத்துட்றோம், அங்கேயே துண்டாயிடுது. படிக்க வச்சு முடிஞ்சவொடனே எங்க வரான், வேலை எங்க கிடைக்குது அங்கதான். அப்ப பிள்ளைங்கிறது நமக்கு இருக்க ஒழிய வாழ்வியல் கோட்பாடுக்குள்ள அவன் வரல. ஏன்னா படிப்பு ரீதியா, ஏன்னா தொழில் முறையில் அவன் எங்க இருக்கான், சென்னையில இருக்கான், பெங்களூர்ல இருக்கான், துபாயில இருக்கான், அவங்களுக்கு எங்க வேலை கிடைக்குதோ. அப்ப அடிப்படை விஷயம் வளரும் போதே நம்ம கூட இருக்கும் போதே இந்த ஐந்தொழில் விஸ்வகர்மா காயத்ரி மலை வச்சு ஒரு வழிபாடு வச்சோம்னாக்க இது சகலத்தும் சகல ரோக நிவாரணி சொல்லுவாங்கல்ல, ஒரு மாத்திரையில, இந்த ஒரு மாத்திரையில சகல இது வந்து ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு தனித்தனியா மாத்திரை இருக்கு. அப்படி இல்லை, இந்த ஐம்பொன் விக்கிரகங்கிறது விராட் விஸ்வகர்மா பகவானும் காயத்ரி அம்மனுக்கும் இருவரும். ஏன்னா ஒரு சில இடத்துல பார்த்துருக்கோம், விஸ்வகர்மா மட்டும்தான் இருக்கு, காயத்ரி அம்மனுக்கு இல்லை. நம்ம செய்யும் போதே ரெண்டு இதுக்கும் சேர்த்தே செய்யணும். இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் பரவாயில்ல. இது எடுத்து கரெக்டா ரெண்டரை வருஷம் ஆகுது இந்த பணி எடுத்து. நாங்க ஆறு மாசத்துல செய்யலாம்னு சொல்லி தான் எங்களுக்கு ஒரு நாங்களா திட்டம் போட்டோம். ஆனா இறை வழிபாட்டுல வந்து மனித திட்டம் போறது கிடையாது. அவங்க எப்போ வருவாங்களோ அப்பதான் வருவாங்க. ஆனா நாங்க டெய்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருப்போம் டெய்லி. எங்களுடைய நிர்வாகிகள் எங்களுக்கு நாங்க என்ன இந்த பதினாலு வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன போட்டோம்னா, யார் ஒரு ரூபா கொடுக்குறாங்களோ அந்த ரூபா அப்படியே நம்ம ட்ரெஸ்ல வந்து விழுந்துடணும். போக்குவரத்து செலவு, டீ செலவு, சாப்பாடு செலவு, பெட்ரோல் செலவு எல்லாம் அவங்களுடைய சொந்த செலவாக தான் இருக்கும். இது வந்து தொடக்கூடாது. இப்படிப்பட்டவங்க மட்டும் உள்ள வாங்க. அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். ஒரு ரூபா கூட எந்த வேஸ்டேஜும் கிடையாது. இப்ப நம்ம பதினஞ்சு சங்கம், பதினஞ்சு ட்ரஸ்ட் பதினெட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் வச்சு வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். ஆடிட்டு இருக்கவங்க எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க செலவு நிறைய கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். இல்லைங்க, அது எங்களுக்கு நோக்கம் இல்லை. எங்களுடைய நோக்கம் உருப்படியை கொண்டாந்து வச்சிடணும், அதுக்கப்புறம் நாங்க பண்ணிக்கிறோம். எதுக்கு இதை சொல்றோம்னா, ஆரம்பத்துல நாங்க போகும்போது பல பேர் கேட்டிருப்பாங்க, என்னங்கப்பா வேலை நல்லா நடந்திருக்கு, அன்னைக்கு அப்பெல்லாம் இல்ல, இப்ப கொஞ்சம் சுமாரா இருக்கு, இப்ப வரைக்கும் கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம முடிவு பண்றது இல்லை. ரூபா நிறைய இருந்து செஞ்சோம்னா அது பக்தி இல்லை. நம்ம சிரமத்தில் இருக்கும்போது செஞ்சாதான் அது உண்மையான பக்தி. ஆகையால எங்களுக்கு இதை வாய்ப்பு நானே சுப்பிரமணியன் எங்களுக்கு பல வகையில எங்களுக்கு வந்து இது மட்டும் இல்ல, பல வகையில உதவி பண்ணியிருக்காரு. எங்களுக்கு ஒவ்வொரு நாங்களும் சோர்ந்து போயிருக்கோம். கொஞ்ச நேரத்துல அண்ணே அவங்க போன நினைச்சோம்னா உற்சாகம் பண்ணுவார். அப்படி பண்ணுங்கப்பா, இப்படி வச்சுங்க, அப்படி எதா இருந்தாலும் சொல்லுங்க, நானும் வரேன். அவர் சொன்னது ஆரம்பத்துல இருந்து எது நம்ம விஸ்வகர்மா அந்த மகாயாகம் வச்சதுல இருந்து கிட்டத்தட்ட என்ன அரிசி எல்லாமே கொடுத்தோம். இப்போ வரைக்கும் தொடர்ச்சி ஆதரவு தர்றது எங்களுடைய ட்ரஸ்டினுடைய மனமார்ந்த நன்றியை சொல்றது நாங்கள் தெரியப்படுத்துறோம் இந்த மிகப்பெரிய சபையில. மற்றும் நம்ம ஐயா வருவாரு, நம்ம கடைக்கெல்லாம் வருவாரு, நாங்கள் ஆலோசனை தான் சொல்லுவாரு. நம்ம அண்ணன் நமக்கு பழக்கம் எல்லாம் பாதி பேர் பழக்கம் தான், பேரு தெரியாது, பேரு தெரிஞ்சா முகம் தெரியாது, அவ்வளவுதான், எல்லாரும் நமக்கு தெரிஞ்சவங்க தான். இந்த ஐம்பொன் விஸ்வகர்மா விக்கிரகங்கிறது நம்ம எத்தனையோ தலைமுறை முன்னாடி போ நம்ம முன்னோர்கள் அந்த பணி கொடுத்து வைக்கல. இதுக்கு அப்புறமும் வழிபட தான் போறாங்க, உருவாக்க முடியாது. நமக்கு இந்த இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தலைமுறையில கொடுத்த இந்த மிகப்பெரிய பணியை இது நமக்கு வேலையாகவும் இது நமக்கு ஒரு சிரமமாகவும் இல்லாம இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பாக கருதி எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். ரூபா மட்டும் கொடுத்தா உங்க கைகை மட்டும் போதாது, உங்களுடைய அனைத்து ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணும். ஏன்னா ஒண்ணு கொண்டாந்து வைக்கணும்னா எல்லாமே நம்ம அன்னைக்கிட்ட சொல்லிடுவோம், எல்லாருக்கும் சொல்லிடுவோம். திறப்பு விடுவாங்க, மிகப்பெரிய மாபெரும் அது ஒரு சரித்திரம் படிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எல்லாரோட ஒத்துழைப்பும் கேட்டு என்னை எங்களை எங்களை வர வச்சு எங்களை வரவை செஞ்சு எல்லா பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி.
அந்த பிண்டம் துறவு எனவே ஜெகமீதில் ஐந்து மகரிஷிகள் தோன்றி, அந்த பிண்டம் துறவு எனவே ஜெகமீதில் ஐந்து மகரிஷிகள் தோன்றி, அயம் நயம் சுவர்ணம் ஐந்து விஸ்வகர்மங்களாகி மண்டலம் தண்ணிலே சர்வகுடி நாட்டிட சிதம்பரம் அதிபதியே. ஓம் ஸ்ரீ ராம சுப்பிரமணிய நமக.